மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு Singapore இல் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி ஈவெண்ட்டு Singapore இல். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காததுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறோம். நேற்று டிஃபன் காஃபி ரேஞ்சு எனக்கு தெரியும், ஏதோ விஸ்கிங்கிற பிராண்டிங்கிற, எனக்கு விஸ்கிக்கும் பிராண்டிக்கும் வித்தியாசமே தெரியாது. சொல்லு என்ன விஸ்கி பிராண்டு?
இல்லை சார், இந்த டிஃபன் காஃபி ரேஞ்சில் நீங்கள் ஸ்டாக்ஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லி ஒன்று சொன்னீங்க. Vishky brandy ரேஞ்சில் டிஃபன் காஃபி ரேஞ்ச் மாதிரி Vishky brandy ரேஞ்சில் அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு லிக்கர் கம்பெனி சொல்லுங்க அப்படின்னு நான் முன்னாடியே கேட்டிருந்தேன். நீங்கள் அப்ராடில் அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லி அதை முடிச்சிட்டீங்க. இப்போ கூலின்னு ஒரு படம் ரஜினிது வந்தது இல்லை சார், அதில் வந்து பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சரக்கு காட்டுறாங்க. ஆக்சுவலாக அந்த சரக்கு வந்து மேன்சன் ஹவுஸ் அப்படின்ற பிராண்டி. அந்த மேன்சன் ஹவுஸை ரெடி பண்ணுறவங்க வந்து திலக் நகர் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி. அந்த திலக் நகர் இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனியுடைய பிஇ இன்னைக்கு 33, 33 பிஇ அப்படின்னா ரீசனபிளான ஒரு ப்ரைஸ் தானே அப்படின்னு.
ஆனால் ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், நீ எந்த பிராண்டி குடிக்கிறன்னு நீ டிசைட் பண்ண முடியாது, கவர்மெண்ட் தான் டிசைட் பண்ணும்.
ம் ம்
டாஸ்மாக் கடையில் எந்த பிராண்டி இருக்கோ அந்த பிராண்டி தான் நீ வாங்கணும்.
ம் ம்
100ல் தண்ணி அடிக்கிறான்னா 90 பேர் அப்படி தான் இருப்பான். டாப் 5% தான் 5 ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து நான் சொல்கிற பிராண்டை கொண்டான்னு சொல்ல முடியும்.
ம்
நீ எந்த பிராண்டை தண்ணி அடிக்க போகிறங்கிறது அந்த கவுண்டரில் இருக்கிறவன் தான் டிசைட் பண்ணுவான். அது இல்லை பாஸ் அப்படின்டுவான். அவன் என்ன பண்ணுவான்னா, அவங்கள கண்ட்ரோல் பண்ணுற அரசியல்வாதி தான் எதை விற்கணும்னு டிசைட் பண்ணுவான். அந்த ஸ்டாக்கே இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் பிராண்டு பவரை வச்சு இந்தியாவில் வாங்கினீங்கன்னா நடக்காது.
ஓகே.
இன்றைக்கி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இப்போ நேற்று வந்தது, முந்தா நேற்று நியூஸில் ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து 28% ரெவன்யூ லாஸ் இருக்குது.
ம்
என்னது ரெவன்யூ லாஸ் இருக்குது இந்த ஜிஎஸ்டி குறைச்சா? ஏன்னா எங்களுக்கு இதுதான் 50% ஆஃப் our revenue, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு 28% ஆஃப் ரெவன்யூ தான் அது.
ம்
அதனால தான் நீங்கள் வந்து டேக்ஸை குறைக்கிறீங்க. எங்களுக்கு டேக்ஸை குறைச்சா காம்பன்சேஷன் செஸ் போடு, அதாவது சிகரெட் தண்ணியில் காசை ஒன்றும் ஏற்றுன்னு அவன் டிமாண்ட் வச்சுருக்கிறான்.
ம் ம்
ஸோ தேர்டு ஃபோர்த்துக்குள்ளே வந்ததுன்னா அதில் சிகரெட்டு விலை ஏறும்.
ஓகே.
ஸோ அதே மாதிரி குடியும் அதே தான், என்ன விலையில் நம்ம தண்ணியை ரெடி பண்ணலாம்.
ம்
என்ன விலைக்கு அதில் கவர்மெண்ட் எவ்வளோ அடிக்கும், நீங்கள் எவ்வளோ அடிப்பீங்க அப்படிங்கிறது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் விஸ்கி பிராண்டி பியர் பிஸ்னஸ்லாம் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். இப்போ சிங்கப்பூர் ஊர்லலாம் எப்படின்னா எவ்வளோ பர்சன்ட் ஆஃப் லிக்கர் அந்த லிக்கருக்கு டேக்ஸ் கட்டிடு.
நோ, நான் ஓகே.
That is 10%னா ஒரு டேக்ஸ், 19னா ஒரு டேக்ஸ், 40னா ஒரு டேக்ஸ்.
பர்சன்டேஜ் ஆஃப் ஆல்கஹாலை பொறுத்து ஒரு டேக்ஸ்.
அந்த லிக்கர் டேக்ஸை கட்டிட்டு நீ என்ன வேணால் பண்ணிக்கணும், நீ எதை வேணால் குடின்னு சொல்லிட்டா பரவாயில்ல.
ம்.
நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னா லைசன்ஸ் பண்ணி அங்கே ஃபேக்ட்ரியிலேருந்து இது வரைக்கும் நீயே ஸ்டேட் ரெவன்யூ அடிக்கணும்னு நினைக்கிறதுனால ப்ரைஸிங் பவர் பிராண்டுக்கிட்ட கிடையாது.
Okay sir.
So அதனால் இந்தியாவில் கன்சிடர் ப்ரைஸிங் பவர்னால் என்னென்னா விலையை நான் ஒரு 50 பைசா ஏற்றினாலும் அதை சாப்பிட்டே இருக்கணும்.
Right, okay. ஏன்னா லிக்கர் பிராண்ட்ஸ் பற்றி ஏதாவது சொல்லுங்க, ஏதாவது ஒரு நல்ல ஷேர் சொல்லுங்க.
அதுக்கு நீங்கள் வந்து வாங்கணும்னா இருக்கிற பெரிய லிக்கர் பிராண்டை ஊருக்கு வெளில வாங்கிக்கணும்.
ஊருக்கு வெளியேனா இந்தியாவுக்கு வெளியே. ஓகே, நீங்கள் அதான் இது ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க. ஆனால் திரும்ப திரும்ப இந்த கேள்வியை கேட்குறாங்க.
ஏன்னா அவன் குளோபல் பிராண்டு ஈஸியாக நடக்கும்.
திரும்ப திரும்ப இந்த கேள்வியை கேட்கறதுனால கண்ணு முன்னாடி இப்படி ஒரு விஷயம் நடந்தது, அதோட லிங்கா திலக் நகர் இண்டஸ்ட்ரீஸ்ன்றதுனால உங்ககிட்ட இந்த கேள்வி, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதுக்காக இதை கேட்டேன் சார். ஓகே, அடுத்தது வந்து Sumitomo Mitsui எஸ் பேங்க்ல 16,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண போறோம், அந்த பேங்கை நாங்கள் இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸ்ட்ரென்தன் பண்ணட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாங்கன்னா டக டகன்னு 50 ரூபா 60 ரூபாய்க்கு ஏறிடுச்சுன்னு வைங்க சார்.
ஆர்பிஐ 2 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், இன்னும் பர்மிஷனே இன்னும் கைக்கு வந்த மாதிரி இல்லை.
ம் ம்
பர்மிஷன் கொடுத்து அந்த 16,000 கோடி அவன் போட்டு புது மேனேஜ்மெண்ட் போட்டு சரி பண்ணுறதுக்குனா டைம் ஆகும். அப்புறம் அந்த மேனேஜர் ஒழுங்காக இருக்கணும். பல விஷயங்கள் இருக்குது.
Correct sir. இப்போ டிஎம்பியில் இதே மாதிரி ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னீங்க. பட் அது
TMB existing bank, India's best run private sector bank.
ம்
பேங்கிங்கில் problem கிடையாது.
ம்
ப்ராப்ளம் வந்து ஓனர்ஷிப்பில்.
ம்
இங்கே ஓனர்ஷிப்பும் கேஸ் ஓடின்னு இருக்கு, இதுவும் ப்ராப்ளம்.
ஓகே சார். அப்போ இது இண்டஸ்இன் கூட நான் வைக்கிறேனே, இண்டஸ்இன்ல 1000 பிரச்சனை வந்தாலும் it is banks are run by RBI, அதனால பிரச்சனை இல்லை அப்படின்னீங்க.
ஆமாப்பா, இருப்பா, right.
ம்
It's a running bank with எல்லா இடத்துலையும் ஆள்.
ம்
அவன் என்பிஏ ப்ராப்ளம் கிடையாது, இங்கே NPA problem.
ம் ம்
So it is like starting a new bank. First யார் எம்டியாக போடுறான்னு பார்ப்போம், அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்.
ஓகே.
அதுக்கப்புறம் he has to rebrand.
ம்
Yes Bank திவால். எந்த பெரிய கார்ப்பரேட்டும் போய் எஸ் பேங்க்கில் இன்றைக்கி பணம் வைக்க மாட்டோம்.
ம் சேலரி அக்கௌண்ட் நானே எஸ் பேங்க்ல வாங்கிட்டு இருந்தது உண்டு. பட் அதுக்கப்புறம் பயந்து ஓடி வந்தது தான்.
அதான்
ஓகே, ஸோ இப்போ நீங்கள் சொல்கிற பதிலை வச்சு பார்க்கும்போது எஸ் பேங்க்கை இன்னைக்கு நான் பார்க்க கூட மாட்டேன். ஆனால் யார் எம்டி என்ன ஏதுன்னெலாம் பார்த்துட்டு நான் என்னோட டெசிஷன் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கலாமா?
அது எந்த ஆமாம், அப்போ பார்த்து அப்போ எனக்கு அப்படி மிஸ் ஆகிடுச்சுன்னா மிஸ் ஆகிடுச்சு, அவ்வளோதான்.
மிஸ் ஆயிடுச்சுன்னா மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, அது நீங்கள் மனசு எடுத்துக்கிறீங்க சார். பார்க்கக்கூடிய நான் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு அது மனசு எடுத்துக்க முடியல. ஏன்னா 30 ரூபாய்க்கு விட்டுட்டனே அப்படிதான் தோணுது. ஆனால் ஆமாம்.
நீ வேணா வாங்காதன்னு நான் சொல்லலை, நீ என்ன வேணால் பண்ணு.
ம்.
ஓகே. இல்ல, நான் இந்த கேள்வி கேட்கறது நீங்க என்ன நடக்குதோ அதை வச்சு உங்களுடைய மைண்ட், உங்களுடைய பொசிஷன் இதுல மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
பாஸ், எனக்கு யார் எம்டியாக போடுறான்னு பார்த்துட்டு அப்புறம் தான் சொல்ல முடியும்.
பார்த்துட்டு. Okay sir, done. Adani Wilmar. இப்போ Wilmar வந்து கம்ப்ளீட்டா நாங்கள் அதில் இன்னொரு 20% ஸ்டேக்கை வாங்கிக்கிறோம்.
அதுக்கு சிசிஐட்ட பர்மிஷன் கேட்டிருக்கான்.
ஆமா.
சிசிஐ ஒன்றும் பர்மிஷன் கொடுக்கல.
ம்.
கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இவங்க விற்றப்புறம் இவங்க டெஃபினட்டாக வாங்கலாம். அட் that மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
இது ஒரு FMCG கம்பெனியா? ம்.
ஆனால் ப்ராடக்ட் ரேஞ்சு இவங்கள்ட்ட கிடையாது.
ம்.
ஸோ மற்ற ப்ராடக்ட் ரேஞ்ச் எப்படி அக்வயர் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும்.
ம்.
வெறும் ரிஃபைண்ட் ஆயில் வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனின்னா பல விஷயங்கள் வேணும். இப்போ பேராசூட்டை சஃபோலா ஆயில், சஃபோலா ஓட்ஸ் இதெல்லாமும் இருக்குது.
ம்.
அது மாதிரி ஒரு 4-5 ப்ராடக்ட் என்றைக்கு வருதோ அன்றைக்கி தான் இது ரீரேட் ஆகும்.
ஓகே.
இல்லாட்டா it cannot be only sunflower oil.
இதோட பிஇ வந்து ஆவரேஜாக 28, 29ல இருக்குது சார். ஒரு காலத்தில் ஐடிசி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வச்சுட்டு இப்போ தானே அது பெருசாயிருக்காங்க.
ITC 23 PE இன்னைக்கு பாரு எவ்வளோன்னு. இப்போ டேக்ஸ் வேறு கேட்டான்னா இன்னும் விழும்.
25, 26.
அப்போ நான் எதுக்கு அதை தானே வாங்குவேன், இதை எதுக்கு வாங்குவேன்?
ம். Don't put all eggs in one basketன்ற மாதிரி நான் இந்த கேள்வி கேட்குறேன் சார், வேற ஒன்றும் இல்லை.
அது நீ உங்கள் டிசைடு. இப்போ எனக்கு ஐடிசி I know management எல்லாம், Wilmar மேனேஜ்மெண்ட்டே எனக்கு ஒன்றும் தெரியாது.
ம். Okay sir. Sir நீங்கள் என்ன சார் எல்லா கேள்விக்கும் யூ டிசைடுன்றீங்க? நீங்கள் சொல்.
அப்போ நான் சொன்னாதான் என்கிட்ட நீ அதை கரெக்டுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. வில்மரை இன்னும் பார்க்கலான்னா Wilmar பார்க்கணும்ல. Wilmar எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ Wilmar எப்படி வந்து வெறும் சன்ஃப்ளவரில் வைக்கிறான்னா மற்ற பிராண்டெல்லாம் எப்படி ஆட் பண்ணுறான், அதெல்லாம் வச்சு தானே சொல்ல முடியும்.
ம். Okay sir, done. அடுத்தது வந்து Hero MotoCorp, Hyundai, Tata Motors இந்த மாதிரியான நிறுவனங்களில் ப்ராடக்ட் சேல்ஸ் வந்து ஜிஎஸ்டி கட்டுனால பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போவே மார்க்கெட்டுக்கு அந்த ப்ரைஸை வந்து டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சா? இந்த நியூஸ் வந்து டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சா?
இல்லை ஒன்று டிஸ்கவுண்ட்டால் 10% சேல் கம்மியானது தான் மிச்சம்.
ம்.
ஸோ அதுக்குள்ளே இவன் என்ன சொல்கிறான், ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் ரேட்டு ஒத்துக்க மாட்டேன்னு.
ஓகே. ம். ம்.
ஸோ இந்த மாதமும் அப்படி தள்ளிட்டாங்கன்னா போன மாதம் 10% டவுனு, இந்த மாதமும் இப்போ இவங்க டிசைட் பண்ணுறது வரைக்கும் எவனும் வாங்க மாட்டான். ஜிஎஸ்டி கட்டு வந்து அதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தப்புறம் தான் வாங்குவாங்க. எல்லோரும் டிசிஷனை போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க.
ஓகே. ஸோ அந்த நியூஸை நம்பலை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படின்னா டெஃபினட்டாக ரேட் கட் வரும்.
ம். ம்.
இவங்க they will push it because they have majority in the government.
ம்.
எவ்வளோ ரேட் கட் பண்ணுவாங்க, எவ்வளோ டேக்ஸை சிகரெட் மேலே ஏற்றுவான், எவ்வளோ டேக்ஸை கார் மேலே ஏற்றுவான், எல்லாம் வந்து கிளாரிட்டி வேணும் நம்மளுக்கு.
சரி சார். ம்.
இதுதான் அப்படி.
ம். ஓகே.
அப்புறம் தான் அது வரைக்கும் மக்களும் வாங்காமல் இருப்பான்.
Okay sir. இப்போ மக்கள் கேட்டிருக்கக்கூடிய பேசிக்கான personal finance type questions sir. மாதம் 20,000 ரூபா என்னால் சேர்த்து வைக்க முடியும். நான் வந்து 1 கோடி ரூபாயோ
எனக்கு ரிட்டர்ன்லாம் எவ்வளோ நாள் வரும்னு தெரியாது.
ம்.
உன் சம்பளம் ஏறும், நீ ஜாஸ்தி சம்பளம் சேமிக்கிறதும் ஜாஸ்தி.
ம்.
இப்போ உன் வயசு டிபெண்ட். உனக்கு 30 வயசுன்னு வச்சுருந்தேன்னா நிஃப்டி 50, கோல்டு, ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணு.
ம். ஓகே. அதில் மாதம் மாதம் 20,000 ஸ்டெப் அப்பில் நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டே வந்தால் கோடீஸ்வரனாக வாய்ப்பு இருக்குது.
நிஃப்டி டெஃபினட்டாக இருக்குது.
அது எத்தனை வருஷத்தில் ஆக சான்ஸ் இருக்கும் சார்? அது மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டை பொறுத்து மாறும்.
அதான் சொல்லுவேன். நார்மலாக இவ்வளோ ஹையாக மார்க்கெட் இருந்தால் அடுத்த 3 வருஷம் இப்போ 1 இயராக மார்க்கெட் ஒன்றும் பண்ணலை.
ம். ம்.
26,000த்துலேருந்து 24,000 ரூபாய் வந்து அங்கேயே தேங்கி மார்க்கெட் இருக்குது.
ம்.
ஸோ இந்த எக்ஸ்டெண்ட் எவ்வளோ நாளைக்கு இந்த தேக்கம் இருக்குங்கிறதையும் நம்மளால் சொல்ல முடியாது.
ம்.
ஸோ ஒரு 5 வருஷம் இருந்ததுன்னா இன்னும் மெதுவாக தான் க்ரோத் வரும்.
Okay sir.
But இந்த லாங் டேர்ம் இதுதான் only strategy we know to beat inflation.
Okay sir.
இந்த ஸ்ட்ராட்டஜி ஒன்றால தான் இன்ஃப்ளேஷனை உங்களால் கண்டினியூஸாக பீட் பண்ண முடியும்.
Okay done sir. கார்த்தின்றவர் ஜப்பான்ல இருந்து கேட்டிருக்காரு. அவருடைய கேள்வி, எனக்கு இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் கம்மியாக இருக்கு, நான் இங்கே கடன் வாங்குறேன், கடன் வாங்கி இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணவான்னு கேட்குறாரு.
கடன் வாங்கி அங்கே விற்காதீங்க. ஒன்றும் இல்லை, அங்கே ரேட்டு ஏற போகுது. இப்போ 30 இயர் பாண்டில் ஏறி இருக்குது, டெஃபினட்டாக ரேட்டு ஏறும்.
ம். ம். ம்.
ஸோ அப்போ ரேட்டு ஏறுறச்ச நீங்கள் வந்து இங்கேருந்து இங்கே கடனை வாங்கி இங்கே இன்வெஸ்ட் பண்ணி இங்கேருந்து பணத்தை எடுத்துன்னு போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
Okay sir, done. அப்புறம் ஜுபைர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்கார், அடுத்த 10 ஆண்டுகளில் குழந்தைகளின் உயர்கல்வி மற்றும் திருமணத்தை இலக்காக வைத்து தங்கம் அல்லது பங்குகள் அல்லது பத்திரங்களில் முதலீடு செய்வதில் சிறந்த வருமான வழி எது? தங்கம்லாம் வாங்குறேன்றார், பெரிய பணக்காரரா இருப்பார் போல இருக்கு.
அப்போ பெரிய பணக்காரர் அவர் தங்கம் வாங்குறதும் ஒரு வழி, ஸ்டாக்ஸ் ஒன்று, யூஎஸ் ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ் ஒன்று, இதெல்லாம் வந்து வெல்த்தை க்ரோ பண்ணுறதுக்கு.
ம். ம். ஓகே.
உங்களுக்கு பின்னாடி பென்ஷன் வேணும்னா அவர் சரியாக வேண்டான்னா அவர் வந்து பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம். பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்.
யா.
ஓகே சார். இன்னும் ஒரே ஒரு கேள்வி சார். பிரகதீஷ் அப்படின்றவர் கேட்டிருக்காரு, ஒரு ஸ்ட்ராங்கான பாசிவ் இன்கம் என்னுடைய ஏர்னிங்ஸுக்கு ஈக்குவலா நான் எப்படி பில்ட் பண்றது?
ம் ம் ஆல்ரெடி உங்கள்கிட்ட லெகசி ரியல் எஸ்டேட் இல்லைன்னா பாண்டு தான் ஒரே வழி by which you will get regular fixed income month after month.
ம். ம். ம்.
உங்கள் பசங்க படிப்புக்கு, கல்யாணத்துக்கு, நீங்கள் மெடிக்கலுக்கு மியூச்சுவல் ஃபண்டை வச்சு ஸ்டாக் யூஸ் பண்ணலாம்.
ம்.
பட் ஒன்ஸ் நீங்கள் ரிட்டையர் ஆக போகிறீங்கன்னா மாதம் மாதம் காசு பண்ணால் இது மாதிரி தான் பண்ணியாகணும்.
ம்.
That is பாண்டில் போட்டு அதில் என்ன எடுக்க முடியும்?
ஓகே சார், பாண்ட்ஸை பற்றி என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டா அப்படின்னு நான் ஒரே ஒரு சின்ன கேள்வி மட்டும் கேட்டுக்கிறேன். பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணால் அது ரிஸ்க் இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமாம், ரிஸ்க் எல்லாமே ரிஸ்க் இல்லாமல் என்ன இருக்குது?
ஸோ அதுக்கு என்னுடைய பதில் என்னவா இருக்குது அப்படின்னா, பேங்க்ல நான் போடுறேன், எஸ் பேங்க் திவால் ஆகிற சுச்சுவேஷனுக்கு போச்சு, அப்போ பேங்க்ல நான் எப்படி வச்சிருக்கிறது ரிஸ்க் தானே?
இப்போ பணத்தை திரும்பி பேங்க்கில் திரும்பி பணத்தை வாங்கிடுவீங்க 5 லட்ச ரூபா வரைக்கும்.
ம். ம்.
பட் உனக்கு ரிட்டர்னே வராது, இன்ஃப்ளேஷனோட கம்மியாக தான் ரேட்டு கொடுப்போம்.
ம்.
ஸோ கடைசியில் உனக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டே வந்து இனஃபாக போகாது.
ஆ.
பேங்க்கு நீங்கள் பாண்ட்ஸில் போட்டிங்கன்னா இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஓகே. நான் எவ்வளோ கோடி வச்சிருந்தாலும் எனக்கு 5 லட்சம் தானே சார் எஃப்டியில் பேங்க்ல கொடுப்பாங்க.
அதான்
ஆ. ஸோ நீங்கள் பாண்ட்ஸ் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா எஃப்டி போடுறதுமே ரிஸ்க்குன்றது.
அப்போ லைஃபே ரிஸ்க் தான். இப்போ ரிஸ்க் இல்லாமல் நீ லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்க முடியாது.
Okay sir, done. So thank you sir, thanks for answering all the questions this week.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.